வணக்கம். நம்ம மனச நாம எப்படி ஆள்றது, நம்ம எண்ணங்களை நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர்றது, குருதேவ் ஸ்ரீராம் சர்மா ஆச்சாரியாவோட ஆழமான தத்துவத்தை வச்சு இத பத்தி தான் நாம இப்ப பார்க்க போறோம். வாங்க, ஒரு பிரகாசமான எதிர்காலத்தை எப்படி உருவாக்கலாம்னு பார்க்கலாம். முதல்ல இந்த ஒரு கேள்வியில இருந்து ஆரம்பிக்கலாம். யோசிச்சு பாருங்க, நீங்க உங்க எண்ணங்களை கண்ட்ரோல் பண்றீங்களா, இல்ல உங்க எண்ணங்கள் உங்களை கண்ட்ரோல் பண்ணுதா? இதுதான் நாம இன்னைக்கு அலச போற முக்கியமான ஒரு விஷயம். நம்ம மனசு இருக்கே, அது ஒரு பெரிய ஒரே கூச்சலும் குழப்பமா இருக்கிற ஒரு மார்க்கெட் மாதிரி ஆயிடுச்சு. கடந்த காலத்துல நடந்த சோகங்கள், எதிர்காலத்தை பத்தின கவலைகள்னு ஒவ்வொரு எண்ணமும் ஒரு வியாபாரி மாதிரி நம்ம கவனத்தை ஈர்க்க போட்டி போடுது. நாம அமைதியா இருக்கலாம்னு நினைச்சா கூட இந்த எண்ணங்கள் ஒரு விளம்பரம் மாதிரி வந்து நம்மள சும்மா இருக்க விடாம இழுத்துக்கிட்டே இருக்கு இல்லையா? சரி, இந்த மார்க்கெட்டோட சத்தத்துல இருந்து எப்படி வெளியே வர்றது? விஷால்னு ஒருத்தர் வெளியே பார்க்கறதுக்கு ரொம்ப சக்சஸ்ஃபுல், ஆனா உள்ளுக்குள்ள இந்த எண்ணங்களுங்கிற வலைக்குள்ள சிக்கி நிம்மதியே இல்லாம தவிச்சுக்கிட்டு இருந்தாரு. இங்க தான் நம்மளோட முதல் புரட்சியே தொடங்குது. நான் என் எண்ணங்க கிட்ட சொல்றேன், நான் உங்ககிட்ட சிக்க மாட்டேன் அப்படின்னு உறுதியா சொல்றதுதான் சுய கட்டுப்பாட்டுக்கான முதல் படி. இந்த வரியை கொஞ்சம் நல்லா கேளுங்க. நீ எண்ணம், ஆனா நான் சிந்தனையாளன். நீ வெறும் குமிழி, நான் கடல். என்னோட உறுதி இல்லாம உனக்குன்னு ஒரு இருப்பே கிடையாது. இது நமக்கும் நம்ம எண்ணங்களுக்கும் நடுவுல இருக்கிற உறவை எவ்வளவு தெளிவா சொல்லுது பாருங்க. நாம தான் கடல் மாதிரி, எண்ணங்கள்லாம் அதுல வர சின்ன சின்ன குமிழிகள் தான். நாம அனுமதிச்சா மட்டும்தான் அதுக்கு சக்தி. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கருத்து. நம்மள சுத்தி என்ன நடக்குதுங்கிறதோட நமக்குள்ள என்ன நடக்குதுங்கிறது தான் நம்ம வாழ்க்கையை தீர்மானிக்குது. அதாவது நம்ம வாழ்க்கைங்கிற மரம் நாம விதைக்கிற எண்ணங்கள்ங்கிற விதையிலிருந்து தான் வளருது. அந்த எண்ணங்கள் தான் நம்ம செயல்களா மாறுது, கடைசில நம்ம எதிர்காலமாவே மாறிடுது. இத நல்லா புரிஞ்சுக்கோங்க. நம்ம முன்னேற்றத்துக்கு பெரிய தடை வெளியேந்து வரவே வராது, அது நமக்குள்ள தான் இருக்கு. ஒரு முக்கியமான வேலையை செய்யணும்னு நினைக்கும் போது, சரி இதை நாளைக்கு பாத்துக்கலாம்னு ஒரு எண்ணம் வருதுல்ல, அதுதான் நம்மளோட உண்மையான எதிரி. இப்போ அடுத்த கட்டத்துக்கு போலாம். ஒரு பிரகாசமான எதிர்காலத்துக்கு பெரிய எதிரி எது தெரியுமா? நாம எடுக்கிற தவறான முடிவுகள் தான். உதாரணத்துக்கு, ஒரு ஸ்டூடெண்ட் பரீட்சைக்கு படிக்கணும், ஆனா அதை விட்டுட்டு சோஷியல் மீடியால கொஞ்ச நேரம் ஜாலியா இருக்கலாம் நினைக்கிறாங்க. அந்த தற்காலிக சந்தோஷத்தை தேர்ந்தெடுக்கிறாங்க. ஆனா உண்மையில அவங்க தங்களோட எதிர்கால நிம்மதியின்மை தான் தேர்ந்தெடுக்கிறாங்க. இது மாதிரி தேவையில்லாத எண்ணங்களை தான் நாம வடிகட்ட கத்துக்கணும். அப்போ உண்மையான சந்தோஷம்னா என்ன? அது விலை உயர்ந்த பொருட்கள்ல இல்ல, இல்லனா இன்பங்களை துரத்துறதுலயும் இல்ல. அதுக்கு பதிலா நம்ம மனசுக்குள்ள குழப்பத்தை உண்டாக்குற தேவையில்லாத எண்ணங்களை நாமளே உணர்ந்து கைவிடுறதுல தான் இருக்கு. அதுதான் உண்மையான சக்தி. மனசளவுல சுதந்திரமா இருக்கிறது தான் உண்மையான செல்வங்கிறத இந்த வரி அழகா சொல்லுது. எனக்கு எதுவும் தேவையில்லைன்னு ஒரு மனநிலை நமக்கு வந்துடுச்சுன்னா நாம தான் எல்லாத்துக்கும் ராஜா. அதுதான் உண்மையான பேரரசு. நாம சந்தோஷத்தை தேடி ஓடக்கூடாது, அது ஒரு இலக்கே கிடையாது. நாம சரியான எண்ணங்களை தேர்ந்தெடுத்தா போதும், சந்தோஷம் ஒரு பட்டாம்பூச்சி மாதிரி தானா நம்மள தேடி வரும். அதாவது தெளிவான மனசோட ஒரு துணை விளைவு தான் சந்தோஷம்.
நம்ம மனசுக்குள்ள எப்பவுமே ஒரு இரைச்சல் ஓடிக்கிட்டே இருக்கு இல்லையா? தெளிவையும் ஞானத்தையும் அடையணும்னா அந்த உள் இரைச்சலை நிறுத்திட்டு அமைதிக்கு இடம் கொடுக்கணும். அந்த சத்தம் நின்னாதான் உண்மையை நம்மால கேட்க முடியும். இப்போ உண்மையான மாற்றம் எப்படி நடக்குதுன்னு பார்க்கலாம். அது எண்ணங்களை அடக்கிறதால வர்றதில்ல, நமக்குள்ள இருக்கிற அந்த எஜமானனை எழுப்பி விடுறதால வருது. நீங்க ஒரு பெரிய நோக்கத்துக்காக, உதாரணமா இந்த சமுதாயத்துக்கு சேவை செய்ய வாழ்றீங்கன்னு உணரும்போது அவங்க என்ன பத்தி என்ன நினைப்பாங்க மாதிரி சின்ன சின்ன எண்ணங்கள்லாம் தானாவே அதோட முக்கியத்துவத்தை இழந்துரும். இந்த ஒப்பீட்டை பாருங்க. இடது பக்கம் எண்ணங்களால கட்டப்பட்ட ஒரு சேவகன், வலது பக்கம் அந்த சங்கிலி எல்லாம் உடைச்சு தனக்கு வேண்டிய எண்ணத்தை தேர்ந்தெடுக்கிற ஒரு எஜமானன். இந்த தத்துவம் நமக்கு கொடுக்க நினைக்கிறது இந்த மிகப்பெரிய மாற்றத்தை தான். மன அமைதிங்கிறது ஒரு தேக்க நிலை கிடையாது, அதுதான் அர்த்தமுள்ள ஒரு முன்னேற்றத்துக்கான அடித்தளம். ஏன்னா அமைதி இல்லாத மனசுல பொறாமை, மன அழுத்தம் மாதிரி எதிர்மறை உணர்ச்சிகளுக்கு மட்டும்தான் இடம் இருக்கும். இது ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு நினைவுபடுத்தல். நம்மளோட தற்காலிக எண்ணங்களை எல்லாம் தாண்டி நமக்குன்னு ஒரு உயர்ந்த மதிப்பும் நோக்கமும் இருக்குங்கிறத நம்ம ஒருபோதும் மறக்கவே கூடாது. எண்ணங்களை ஜெயிக்கிறதுக்கான திறவுகோள் இதுதான். அது கூட சண்டை போடாதீங்க, அது வரும் போகும். அதை சும்மா வேடிக்கை மட்டும் பாருங்க. நீங்க அதுக்கு ரியாக்ட் பண்றதை நிறுத்தின நிமிஷம் அதோட சக்தி காணாம போயிடும். சரி, தத்துவம் எல்லாம் போதும். இப்போ நேரடியா செயலுக்கு வருவோம். அமைதிங்கிறது சும்மா இருக்கிறது இல்ல, அது சிறப்பா செயல்படுறதுக்கான ஒரு சக்தி. அதை எப்படி நடைமுறைப்படுத்துறது? இதோ பாருங்க, ஒரு சிம்பிளான முப்பது நாள் திட்டம். இது உங்களை அடக்கிறதுக்கு இல்ல, உங்களை விரிவுபடுத்துறதுக்கு. ஸ்டெப் ஒன், தேவையில்லாத ஒரு எண்ணம் வரும்போது அதை முதல்ல கவனிங்க. ஸ்டெப் டூ, நீங்களா உணர்வுபூர்வமா ஒரு நல்ல எண்ணத்தை தேர்ந்தெடுங்க. ஸ்டெப் த்ரீ, அந்த நல்ல எண்ணத்தை உடனே செயல்படுத்த ஆரம்பிங்க. இந்த மூணு ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணா உங்க மனசோட முழு கட்டுப்பாடும் உங்க கைக்கு வந்துடும். நீங்க உங்க எண்ணங்களை தேர்ந்தெடுக்கிறது சும்மா உட்கார்ந்து செய்யற வேலை இல்ல, அது உங்க எதிர்காலத்தை ஒவ்வொரு நொடியும் உருவாக்குற ஒரு சக்தி வாய்ந்த ஆக்கப்பூர்வமான செயல்னு நல்லா புரிஞ்சுக்கோங்க. இதுதான் உங்களுக்கான முக்கியமான கருவி. மனசுக்குள்ள ஓடுற அந்த நெகட்டிவ் பேச்சை நிறுத்த இந்த வரிய ஒரு மந்திரம் மாதிரி திரும்ப திரும்ப சொல்லுங்க. இதோ இந்த இறுதி அழைப்பு உங்களுக்கு தான். தேர்வு உங்க கையில தான் இருக்கு. இன்னைக்கே உங்க மனசோட எஜமானனா மாறதுக்கான முடிவை எடுங்க. நாம இதுவரைக்கும் பார்த்தத ஒரு தடவை வேகமா திரும்பி பார்க்கலாம். முதல்ல உங்க மனசுங்கிற சந்தையில ஒரு புரட்சியை உருவாக்குங்க. தேவையில்லாத எண்ணங்களை வேண்டான்னு சொல்ல கத்துக்கோங்க. ரெண்டாவதா, உங்களுக்குள்ள இருக்கிற எஜமானனை எழுப்பி ஒரு பெரிய நோக்கத்தோட செயல்படுங்க. எண்ணங்களுக்கு ரியாக்ட் பண்றதை நிறுத்திட்டு உங்க சக்திய நல்ல ஆக்கப்பூர்வமான செயல்கள்ல முதலீடு செய்யுங்க. கடைசியா இந்த கேள்வியோட நான் முடிக்கிறேன். சக்தியும் பொறுப்பும் இப்போ உங்க கையில தான் இருக்கு. இந்த அறிவை வச்சுக்கிட்டு நீங்க உங்களுக்காக எந்த மாதிரி ஒரு எதிர்காலத்தை உருவாக்க போறீங்க? யோசிங்க.